Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், ஏசாயா 46:10. என் ஆலோசனை நிலை நிற்கும், எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் செய்வேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். முதலாவது கர்த்தருடைய ஆலோசனை, இரண்டாவது அவருடைய சித்தமான காரியங்கள். ஆம், நம் வாழ்விலே கர்த்தரின் ஆலோசனை என்றென்றும் நிலை நிற்கும். ஏனென்றால் நாம் எண்ணுவதை காட்டிலும் கர்த்தர் நமக்கு பிரியமானதை, விசேஷமாக நமக்கு வேண்டியதை அவர் யோசித்து அவருடைய ஆலோசனையின்படி செய்வார். நிச்சயமாகவே அது நிலை நிற்கும். நமக்கான திட்டங்களை முன்னமே வரைந்து வைத்திருக்கின்றார். எனவே நாம் ஆலோசனை பண்ணி செய்கின்ற காரியங்களை தவிர்த்து, கர்த்தாவே என் வாழ்விலே உமது ஆலோசனைகளை எனக்கு தாரும் என்று கேட்டு அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். இரண்டாவது, அவருக்கு சித்தமானவைகளை செய்ய நம் வாழ்வை அவர் கரத்தில் அர்ப்பணிப்போம். கர்த்தர் தமக்கு பிரியமானதை, தமக்கு சித்தமானதை நம் வாழ்விலே நிறைவேற்றுகின்றார். ஒருவேளை நாம் நினைக்கலாம், நமக்கு பிரியமானதை செய்கிறோம், நமக்கு சித்தமானவைகளை நாம் தொடர்ச்சியாக நாம் முயற்சி செய்து கொள்கிறோம் என்று எண்ணிக்கொள்ளலாம். ஆனால் எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தருக்கு சித்தமானதை அவர் நம் வாழ்விலே செய்யும் பொழுது நமது ஆசீர்வாதங்கள் மிக பெரியவைகளாய் காணப்படுகின்றது. அவருடைய சித்தத்திற்கு நம் வாழ்வை அர்ப்பணித்து, கர்த்தாவே உமது ஆலோசனைகள் என் வாழ்விலே நிலை நிற்கட்டும், நீர் எனக்கு சித்தமானவைகளை செய்து என்னை ஆசீர்வதியும் என்று ஒப்பு கொடுக்கும் பொழுது இன்னும் நாம் அநேகருக்கு ஆசீர்வாதமான கருவிகளாக மாறக்கூடும். அப்படியாக நம் வாழ்வை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி கர்த்தாவே. உமது ஆலோசனைகளை எங்களுக்கு தந்தருளும். உமது ஆலோசனைகள் என்றென்றும் எங்களுக்கு நிலை நிற்பதாய் நாங்கள் உணர்கிறோம் கர்த்தாவே. அது மட்டுமல்ல, உமக்கு சித்தமானதை செய்ய எங்கள் வாழ்க்கையை உம் கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை காத்து வழிநடத்தி உமக்கு பிரயோஜனமான பாத்திரங்களாய் மாற்றி உமக்கு நாங்கள் ஜீவனுள்ள சாட்சிகளாய் இவ்வுலகிலே வாழ எங்களை கருவிகளாக எடுத்து பயன்படுத்தும். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கும் உம் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் தம் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி அவர்கள் வாழ்விலே வெற்றியடைய கிருபை புரிவீராக. அது மட்டுமல்ல, இப்பொழுதும் எங்களை தாழ்த்தி உம் கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் நீரே பொறுப்பெடுத்துக் கொண்டு எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.